நண்பர்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads already வந்து ஆப் வந்து நமது மொபைல்லேயே இருக்குது. அது வந்து பார்த்தோன்னா இன்று நிறைய பேர் வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க நம்ம பக்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களே. ஸோ அவங்களுக்காக நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய மொபைலில் இருக்கிற ஆப்பை நான் வந்து ஒர்க் பண்ணி பார்த்தேன். சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. நீங்களும் வந்து பாருங்கள் எப்படி அந்த ஆப் வந்து ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். இன்றைய சீலிங் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 120, அதாவது 120 ஜிஎம் மெம்பராக இருக்கிறேன். அது பாருங்கள், முதல்ல வந்து அந்த ஆப்பு இன்ட்ரொடக்ஷன் வீடியோவும் ப்ளஸ்ஸு அதுக்கப்புறம் வந்து ஆட்ஸும் வந்து ஒரு ஆட்ஸோட நான் என்ன பண்ணுறேன்னா சேவ் கொடுக்குறேன். சேவ் ஆகுது. நீங்களே பாருங்கள். இப்போ லைவாகவே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அத்தியாவசிய பொருட்களை கொண்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஸ்டோர்களை கொண்டும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்கையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி மற்றும் கார்ப்பரேட் சதிகளால் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளானோம். சரியான முறையில் நடந்து கொண்டிருந்த நமது நிறுவனத்தின் மீது எந்த ஒரு குற்ற முகாந்திரமும் இல்லாத நிலையில் தேவையற்ற நடவடிக்கைகளுக்கும் ஆளானோம். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது பிளே ஸ்டோரில் நமது ஆப்பை இடைக்கால நிறுத்தமாக சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள். இம்மாதிரியான தொடர் நடவடிக்கைகள் மூலம் நமது ஆப் செயல்படாத நிலை ஏற்பட்டாலும் யாரும் குழப்பமோ அச்சமோ அடைய தேவையில்லை. மாறாக அமைதியுடன் பொறுமையாக காத்திருங்கள். நமது எம்டி அவர்கள் பெயிலில் வெளியே வந்தவுடன் தேவையான அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்து நிறுவனத்தை மீண்டும் சிறந்த முறையில் நடத்துவதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார். ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலம் மீண்டும் நமது ஆப்பை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்வார். நாம் மீண்டு வருவோம், மீண்டும் வருவோம். நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு my V3லேருந்து வாங்கின ஃபேஸ் பேக்கு தான் உங்கள்கிட்ட ஷேர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு my V3லேருந்து வாங்கின ஃபேஸ் பேக்கு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை. இதில் அம்படுமே ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் மிக்ஸ் ஆகிருக்குது. அதனால நம்ம பேபிஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்னோட பொண்ணுக்கு போட்ட வீடியோ தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். 2 ஸ்பூன் வந்து ஃபேஸ் பேக் பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூட மில்க் அல்லது ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்ப சேஃபும் கூட. ஏன்னா இதில் எல்லாமே நம்ம ஆயுர்வேதா ரிலேட்டட் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, என்னோட பொண்ணு அப்ளை பண்றா. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் போல நான் அவளுக்கு போட்டு கொடுப்பேன். அது ஸ்கூல்ல போய் விளையாடும்போது டேன் ஆயிக்கும்ல, அந்த டேன் எல்லாம் இந்த பவுடர் போடும்போது சுத்தமா இல்லை, நல்லா ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப பிரைட்டா இருக்குது. நீங்களும் இந்த பேக்கை உங்க வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணி உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுங்க. எனக்கு இந்த பேக் ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருந்தது. நீங்களும் my V3 store எல்லா ஸ்டோர்லையுமே இந்த ஃபேஸ் பேக் அவைலபிளாக இருக்கு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இதில் வந்து என்னோட பொண்ணோட ஃபேஸ் பாருங்க. Thank you.
Shift off.